வயதாவதைக் கண்டு பயமா? உங்கள் வாழ்க்கையை மாற்றும் 5 பௌத்த ரகசியங்கள். கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து காலம் உங்களிடமிருந்து எதையோ திருடிவிட்டதாக எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உங்களை முறைத்துப் பார்க்கும் அந்த முகம் உங்கள் நினைவிலிருந்த முகம் போல் இல்லை. உலகம் வேகமாக சுழல்கிறது, நட்புகள் மாறுகின்றன. ஒரு காலத்தில் நீங்கள் நம்பிய உடல் இப்போது அந்நியமாக தெரிகிறது. வயராவது என்பது மாற்றங்கள் நிறைந்த ஒரு பயணம். உண்மையை சொல்லப்போனால் அது ஒரு மலை ஏறுவதைப் போன்ற கடினமான உணர்வை தரலாம். ஆனால் நான் உங்களிடம் ஒன்று சொன்னால் என்ன செய்வீர்கள்? உண்மையான போராட்டம் முதுமைக்கு எதிராக அல்ல, அதை நாம் எதிர்க்கும் மனப்பான்மைக்கு எதிராகத்தான். புத்தர் போதித்தார், வாழ்க்கையின் இயற்கையான ஓட்டத்தை நாம் எதிர்க்கும்போதுதான் துன்பம் பிறக்கிறது. நிலையாமை, அனிச்சா, அதாவது எல்லாம் மாறும் என்ற உண்மை பயப்பட வேண்டிய ஒன்றல்ல, அதுவே விடுதலைக்கான திறவுகோள். நாம் பல நேரங்களில் கடந்த காலத்தை பிடித்துக்கொண்டு மாறக்கூடிய விஷயங்களை அப்படியே பாதுகாக்க முயற்சிக்கிறோம். ஆனால் முதுமை என்பது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை என்றால் என்ன? அதை நாம் அரவணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் என்ன? இன்று முதுமையைப் பற்றிய உங்கள் கண்ணோட்டத்தையே முற்றிலுமாக மாற்றக்கூடிய 5 ஆழமான பௌத்த பாடங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த உண்மைகள் கசப்பானவை அல்ல, அவை சக்தி வாய்ந்தவை, விடுதலை அளிப்பவை, மேலும் அழகானவை. இவற்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் முதுமையை ஒரு இழப்பாக கருதாமல் ஆழமான வளமான ஒன்றின் மலர்ச்சியாக உணரத் தொடங்குவீர்கள். எனவே என்னுடன் தொடர்ந்து இருங்கள். ஏனென்றால் இன்று நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகும் விஷயம் உங்கள் வாழ்வின் மீதமுள்ள நாட்களை நீங்கள் பார்க்கும் விதத்தையே மாற்றக்கூடும். நீங்கள் நினைப்பதை விட வேகமாக மறக்கப்படுவீர்கள், அது பரவாயில்லை. ஏற்றுக்கொள்ள மிகவும் கடினமான உண்மைகளில் ஒன்று இதுதான். நீங்கள் நினைப்பதை விட சீக்கிரம் நீங்கள் மறக்கப்படுவீர்கள். நீங்கள் உருவாக்கிய தொழில், நீங்கள் நேசித்த வீடு, நீங்கள் சொன்ன கதைகள், காலப்போக்கில் அவை நினைவுகளிலிருந்து மறைந்துவிடும். முதலில் இந்த உண்மை மனதை உடைப்பதாக தோன்றலாம். நமது முயற்சிகள் ஒரு நீடித்த அடையாளத்தை விட்டுச் செல்லும் என்று நம்பி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த நாம் ஜீவிதம் முழுவதும் பாடுபடுகிறோம். ஆனால் காலம் நமக்காகவோ அல்லது நமக்காக இல்லாமலோ முன்னோக்கிச் செல்கிறது. புத்தர் இந்த உண்மைக்கு ஒரு அழகான கண்ணோட்டத்தை வழங்குகிறார். அவர் அடிக்கடி அனாத்மன் கோட்பாட்டை பற்றி பேசினார். அதாவது நாம் நிலையானவர்கள், நிரந்தரமானவர்கள் என்ற எண்ணம் ஒரு மாயை. கடலில் அலைகள் எழுந்து விழுவது போல நாமும் தோன்றி மறைந்து விடுகிறோம். நமது நோக்கம் நினைவு கூறப்படுவதாக இருக்கக்கூடாது, ஒவ்வொரு கணத்திலும் முழுமையாக வாழ்வதாக இருக்க வேண்டும். இந்த உண்மையை விளக்கும் ஒரு பிரபலமான ஜென் கதை உண்டு. ஒரு முதிய ஜென் துறவி மலையில் உள்ள கோவிலில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் ஒரு இளம் சீடன் அவரிடம், குருவே, நீங்கள் மறைந்த பிறகு மக்கள் உங்கள் பெயரை மறந்து விடுவார்கள் என்பது உங்களுக்கு வருத்தமளிக்கவில்லையா என்று கேட்டான்.
அந்த முதிய துறவி புன்னகைத்து கோவிலுக்கு அருகே ஓடிக்கொண்டிருந்த நதியை காட்டினார். சொல் என்றார். நேற்று இங்கே இருந்த தண்ணீர் இப்போது எங்கே இருக்கிறது? சீடன் தயங்கினான். அது ஓடிவிட்டது என்று துறவி தொடர்ந்தார். ஆனாலும் நதி அப்படியே இருக்கிறது. பாடம் தெளிவாக இருந்தது. நாம் விட்டுச் செல்வது நமது பெயரை அல்ல, நமது செயல்களின் நீரோட்டத்தைத்தான். நமது கருணையின் தாக்கம்தான் நிலைத்திருக்கிறது. யோசித்து பாருங்கள், உங்களை ஊக்குவித்த ஒவ்வொரு ஆசிரியரின் பெயரும் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அநேகமாக இல்லை. ஆனால் அவர்களின் தாக்கம் உங்களை வடிவமைத்துள்ளது. எனவே நினைவு கூறப்பட வேண்டும் என்ற தேவையை விடுங்கள். அதற்கு பதிலாக இப்போது நன்றாக வாழ்வதில் கவனம் செலுத்துங்கள். அன்பாக இருங்கள், நிகழ்காலத்தில் வாழுங்கள். உங்கள் செயல்கள் மற்றவர்களின் வாழ்வில் நன்மையின் அலைகளை உருவாக்கட்டும். அதுவே நீங்கள் விட்டுச் செல்லும் உண்மையான பாரம்பரியம். 2. உங்கள் உடல் உங்களை காட்டிக் கொடுக்கும். எனவே அதனுடன் நட்பாக இருங்கள். ஒரு காலத்தில் நீங்கள் மூச்சு வாங்காமல் மாடிப்படிகளில் ஓடினீர்கள். இன்றோ ஒரு சின்ன நடைக்கு கூட உங்கள் முழங்கால்கள் முரண்டு பிடிக்கின்றன. இந்த உடல் மாற்றம் ஒரு துரோகம் போல உணரப்படலாம். ஆனால் புத்தர் இது இயற்கையின் வேலை என்று கூறுவார். இலையுதிர் காலத்தில் ஒரு மரம் தன் இலைகளை உதிர்ப்பது போல உடலும் மாற வேண்டும். பிரச்சனை முதுமையில் அல்ல, இளமையின் மீது நாம் வைத்திருக்கும் பற்றுதலில்தான் இருக்கிறது. இதை கவனியுங்கள். உங்கள் உடல் உங்கள் எதிரி அல்ல, அது உங்கள் பழமையான தோழன். அது உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் உங்களைச் சுமந்துள்ளது. நோயிலிருந்து குணமடைந்து மன அழுத்தத்தை தாங்கி நீங்கள் அதன் மீது வைத்த எல்லா சுமைகளுக்கும் தன்னை மாற்றிக் கொண்டுள்ளது. வேகம் குறைந்ததற்காக அதனுடன் கோபப்படுவதற்கு பதிலாக அதற்கு ஏன் நன்றி சொல்லக்கூடாது? இதை விளக்கும் ஒரு அழகான பௌத்த உவமை உள்ளது. வயதான ஒரு துறவி தனது அன்றாட பணிகளை முடிக்க சிரமப்பட்டார். ஒருமுறை ஆற்றிலிருந்து கனமான வாளிகளில் தண்ணீர் கொண்டு வந்தவர் இப்போது அதே வேலையை செய்யும்போது கைகள் நடுங்கின. விரக்தியில் அவர் தன் குருவிடம், குருவே, என் உடல் ஏன் என்னை கைவிடுகிறது என்று கேட்டார். குரு புன்னகைத்து அவரிடம் விரிசல் விழுந்த ஒரு மண் பானையை கொடுத்தார். இந்த பானை ஒரு காலத்தில் சிரமமின்றி தண்ணீரை கொண்டிருந்தது. இப்போது இதில் விரிசல் விழுந்து கசிகிறது. அதனால் இது பயனற்றது என்று அர்த்தமா என்று கேட்டார். துறவி புரிதலுடன் தலையசைத்தார். அவரது உடல் அந்த பானையைப் போன்றது. அது மாறிவிட்டது. ஆனால் அதற்கு இன்னும் ஒரு நோக்கம் இருக்கிறது. உங்கள் வயதான உடலை உங்களுக்கு எதிராக திரும்பிய ஒன்றாக பார்ப்பதற்கு பதிலாக அது உங்களுக்கு பல தசாப்தங்களாக உண்மையுடன் சேவை செய்த ஒன்றாக பாருங்கள். உங்கள் உடலுடன் போராடுவதற்கு பதிலாக அதை கேளுங்கள். அது ஓய்வு கேட்டால் ஓய்வு கொடுங்கள். அது வலித்தால் விரக்தியுடன் அல்ல, கருணையுடன் நடத்துங்கள். பலவீனமான உடல் என்பது பலவீனமான ஆன்மா என்று அர்த்தமல்ல. உனக்கு மூச்சு இருக்கும் வரை உனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது.
3. எல்லோரையுமே உங்கள் வாழ்வில் வைத்திருக்க முடியாது, அது இயற்கையானது. வயதாக ஆக ஒரு மனவேதனையான விஷயத்தை நீங்கள் கவனிப்பீர்கள். மக்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். பிரிக்க முடியாத நண்பர்களாக இருந்தவர்கள் தொலைதூரத்து உறவினர்களாகி விடுவார்கள். நான் ஏதாவது தவறு செய்துவிட்டேனா என்று உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்வது எளிது. ஆனால் பௌத்தம் உறவுகள் உட்பட வாழ்க்கையில் எல்லாமே நிலையற்றவை என்று போதிக்கிறது. மக்கள் நமக்கு தேவைப்படும்போது நம் வாழ்வில் வருகிறார்கள். நமது கதையில் அவர்களின் பங்கு முடிந்ததும் அவர்கள் வெளியேறுகிறார்கள். இதை விளக்கும் ஒரு பௌத்த உவமை உண்டு. ஒரு இளம் துறவி தன் குருவிடம், நாம் நேசிக்கும்போது மக்கள் ஏன் நம்மை விட்டு பிரிகிறார்கள் என்று கேட்டான். குரு அவனை ஒரு நதிக்கரைக்கு அழைத்துச் சென்று ஓடும் நீரைக் காட்டினார். பார், நதி எப்படி நகருகிறது என்றார். ஒவ்வொரு நீர்த்துளியும் நம்மை கடந்து செல்கிறது, ஓரிடத்தில் நிற்பதில்லை. சில துளிகள் சிறிது தூரம் ஒன்றாக பயணிக்கின்றன, மற்றவை விரைவாக பிரிகின்றன. குரு தொடர்ந்தார், மக்களும் அப்படிதான். அவர்களின் இருப்பு நிரந்தரமானது அல்ல என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள மறுப்பதுதான் நமக்கு துன்பம் தருகிறது. இதை நினைவில் கொள்ளுங்கள். ஒருவர் இனி உங்களுடன் இல்லாவிட்டாலும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட அன்பு மறைந்து விடாது. அது உங்கள் இதயத்தில் நீங்கள் ஆகியுள்ள நபரின் ஒரு பகுதியாக வாழ்கிறது. எனவே இழந்த ஒவ்வொரு உறவிற்காகவும் துக்கப்படுவதற்கு பதிலாக நிலைத்திருக்கும் உறவுகளை கொண்டாடுங்கள். உங்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும் மக்களுக்காக உங்கள் ஆற்றலை செலவிடுங்கள். விலகிச் செல்பவற்றை கண்ணியத்துடன் வழியனுப்புங்கள். இருப்பவற்றை போற்றுங்கள். வரவிருப்பற்றை திறந்த மனதுடன் வரவேற்க. அதுவே ஞானத்தின் வழி. 4. நீங்கள் இளமையாக தெரியவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது ஒரு வரம். கண்ணாடியில் உங்கள் உருவத்தை பார்த்து நீங்கள் முன்பு இருந்த நபர் போல் இப்போது இல்லை என்பதை உணரும் ஒரு தருணம் வரும். சமூகம் இதை எதிர்த்து போராடச் சொல்கிறது. சுருக்கங்களை அழிக்கவும், நரைக்கு சாயம் பூசவும், இளமையை துரத்தவும் சொல்கிறது. ஆனால் வயதாவதை நாம் வித்தியாசமாக கண்டால் என்ன? பௌத்த தத்துவம் உண்மையான அழகு குறைபாடற்ற தோலில் இல்லை, ஞானம், பிரசன்னம் மற்றும் கருணையில் காணப்படுகிறது என்று போதிக்கிறது. ஒரு ஜென் கதை உண்டு. வயதான பெண் அவர் தன் குருவிடம், குருவே, கண்ணாடியில் என்னை பார்க்கும்போது என் அழகெல்லாம் மறைந்துவிட்டது போல் உணர்கிறேன் என்றார். குரு அவளை தோட்டத்திற்கு அழைத்துச் சென்று பூத்துக் குலுங்கும் ஒரு செர்ரி மரத்தை காட்டி, இது அழகுதானே என்றார். அவள் ஆம் என்றாள். பிறகு அவர் அவளை ஒரு பழமையான பைன் மரத்தின் அருகே அழைத்துச் சென்றார். அதன் பட்டை சிதைந்து கிளைகள் காலத்தால் முறுக்கப்பட்டிருந்தன. இது என்று கேட்டார். அவள், இது வித்தியாசமானது, ஆனால் இதில் ஒரு கம்பீரம் இருக்கிறது, ஒரு வலிமை இருக்கிறது என்றாள். குரு சிரித்துக்கொண்டே, அது உன்னிடம் ஞானம் இருப்பதால். ஒரு குழந்தை செர்ரி மலரில் மட்டுமே அழகை காணக்கூடும். ஆனால் காலப்போக்கில் பைன் மரத்தின் கம்பீரத்தையும் ரசிக்க நாம் கற்றுக்கொள்கிறோம். அந்த பெண் புரிந்து கொண்டாள். அவளது அழகு மறையவில்லை, அது உருமாறியிருந்தது.
உங்கள் சுருக்கங்கள் குறைகள் அல்ல, அவை நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் தடைகள். உங்கள் நரைமுடி வெட்கப்பட வேண்டிய ஒன்றல்ல, அது அனுபவத்தின் கிரீடம். எனவே அடுத்த முறை உங்கள் பிம்பத்தை பார்க்கும்போது ஆழமாக பாருங்கள். நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை, நீங்கள் கொடுத்த அன்பை, நீங்கள் சுமக்கும் ஞானத்தை காணுங்கள். உண்மையான அழகு உங்களுக்கு பின்னால் இல்லை, அது இந்த நொடியில் உங்களுக்குள் இருக்கிறது. 5. நீங்கள் நேசிக்கும் பலரின் மரணத்தை நீங்கள் காண்பீர்கள், ஆனால் அன்பு ஒருபோதும் இறப்பதில்லை. ஆண்டுகள் செல்ல செல்ல நீங்கள் இழப்பை அடிக்கடி அனுபவிப்பீர்கள். பெற்றோர், உடன்பிறந்தவர்கள், நண்பர்கள் ஒவ்வொருவராக இந்த உலகை விட்டு பிரிவார்கள். துக்கம் என்பது நாம் கடந்து செல்லும் ஒன்றல்ல, அதனுடன் வாழக் கற்றுக்கொள்ளும் ஒன்று. ஆனால் பௌத்தம் ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை வழங்குகிறது: அன்பு ஒருபோதும் இறப்பதில்லை. கிசாகோதமி என்ற பெண்ணைப் பற்றிய ஒரு பழைய பௌத்த உவமை உள்ளது. அவளது இளம் மகன் இறந்தபோது அவள் துக்கத்தால் நிலைகுலைந்தாள். அவனது உயிரற்ற உடலை வீடு வீடாக சுமந்து சென்று அவனை உயிர்ப்பிக்க மருந்து கேட்டாள். இறுதியாக அவள் புத்தரிடம் வந்தாள். அவர் அவளிடம், மரணத்தையே சந்திக்காத ஒரு வீட்டிலிருந்து எனக்கு ஒரு கடுகு கொண்டு வா என்றார். ஒவ்வொரு வீட்டிலும் யாரோ ஒருவர் இறந்திருந்தார். தேடலின் முடிவில் அவள் தன் துக்கத்தில் தனியாக இல்லை என்பதை உணர்ந்தாள். நாம் அனைவரும் இழப்பை எதிர்கொள்ள வேண்டும், ஆனால் நாம் பகிர்ந்து கொள்ளும் அன்பு அது ஒருபோதும் மங்குவதில்லை. இழப்பின் வலி உங்கள் இதயத்தை அழுத்தும் போது இதை நினைவில் கொள்ளுங்கள்: அன்பு ஒருபோதும் இறப்பதில்லை. அது உங்கள் வழியாக, உங்கள் செயல்கள் வழியாக, நீங்கள் உலகிற்கு வழங்கும் கருணை வழியாக பாய்கிறது. நீங்கள் நேசிப்பதை தொடரும் வரை மறைந்தவர்கள் உங்கள் ஒரு பகுதியாக இருக்கிறார்கள். அதில் அவர்கள் ஒருபோதும் உண்மையிலேயே மறைந்து விடுவதில்லை. இறுதிச் சிந்தனைகள். முதுமையை கண்ணியத்துடன் தழுவுங்கள். முதுமை ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு பாக்கியம். ஒவ்வொரு ஆண்டும், ஒவ்வொரு சுருக்கமும், ஒவ்வொரு நரைமுடியும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள், நீங்கள் பகிர்ந்து கொண்ட அன்பு ஆகியவற்றின் அடையாளமாகும். முதுமை எதிரி அல்ல, பயம்தான் எதிரி. நாம் மாற்றத்தை எதிர்க்கும்போது நாம் துன்பப்படுகிறோம். நாம் இளமையை பற்றிக் கொள்ளும்போது வயதுடன் வரும் பரிசுகளான ஞானம், பொறுமை மற்றும் நிகழ்காலத்திற்கான ஆழமான பாராட்டு ஆகியவற்றை பார்க்க தவறுகிறோம். எனவே என் அன்பு நண்பரே, இந்த உண்மைகளை வைத்து நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? காலத்திற்கு எதிராக போராடப் போகிறீர்களா, அல்லது திறந்த இதயத்துடன் அதை தழுவப் போகிறீர்களா? இந்த ஞான பயணத்தில் ஒன்றாக நடப்போம். இந்த செய்தி உங்கள் மனதை தொட்டிருந்தால் உங்கள் எண்ணங்களை கீழே கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதில் உங்களுக்கு பயனுள்ள தகவல் கிடைத்திருந்தால் அமைதி, நோக்கம் மற்றும் நினைவாற்றலுடன் வாழ்க்கையை தழுவுவதற்கான கூடுதல் நுண்ணறிவுகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். முதுமை என்பது ஒரு புத்தகத்தை மூடுவதல்ல, அது வெறுமனே ஒரு பக்கத்தை திருப்புவது. அடுத்த அத்தியாயத்தை எழுதுவது நீங்கள்தான்.